Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற உருளைக்கிழங்கு வறுவல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எல்லா சாதத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு பட்டை மிளகாய், மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், அடுத்தது எள்ளு அரை டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம பேனில் நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் தனியாக நம்ம அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இது கூட உரித்த பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு இது கூட போட்டு அதையும் நல்லா அரைச்சி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், வெள்ளை உளுந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வேக வச்சு வச்சுருந்த கால் கிலோ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஸ்லைஸில் வந்து நம்ம கட் பண்ணி இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. அது உருளைக்கிழங்குனாவே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெயில் இது நல்லா இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து எல்லா சாதத்துக்குமே ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம், இது வெறும் சாதத்தில் கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றது கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வேக வச்சு வச்சுருந்த இந்த உருளைக்கிழங்கை நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு தான் அது. இந்த மாதிரி கலர் மாறி வருது பாருங்கள். இந்த மாதிரி ப்ரௌனிஷாக இந்த மாதிரி கலர் மாறி வரும்போது எல்லாமே நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை இது கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இது கூட அந்த மசாலாவை போட்டு இதை நல்லா இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இது கூட லாஸ்ட்டாக இறக்கும் போது கொத்தமல்லி இலையும் பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா நம்ம போட்டு இறக்கணுன்னா ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.